சொல்ல மாட்டீங்களா? கதைக்கு விளங்காத கதைக்கிறது. எங்கே இந்த பிச்சை எடுக்க அதுகளுக்கெல்லாம் போகிறது?
கோவிலுக்கு சாவிச்சது பத்து ரூபா.
ஆ, பிச்சை எடுத்து, சரியா? அந்த வார்த்தை வந்து சொல்ல சில நேரம் கஷ்டமாக இருக்கும், அது வழியில் சொல்லக்கூடாது. ஆனால் நான் சொல்கிறேன், அதை பிச்சை எடுத்து தான் அந்த பிள்ளைகள் ரெண்டு பேருமே இயலாத பிள்ளைகள். அவர்கள் முழுதான வேகத்தோட, அதாவது மழையோ வெயிலோ எந்த இதுவும் எங்களுக்கு தடை இல்லை. சரி, அப்போ என்ன எந்த முகம் ஞாபகம் இருக்கா?
ஓ
என்ன ஞாபகம் இருக்கு?
முருகா வந்து சாமான் அன்னைக்கு
அப்போ சாமந்தம் நானா? ஒரு நாளைக்கு எவ்வளோ தர்மம்?
ஒரு நாளைக்கு பல மாதிரியும் போடுவாங்க. இருபது ரூபா போடுவாங்க, இருபது ரூபா போடுவாங்க, அஞ்சு ரூபா போடுவாங்க, பத்து ரூபா போடுவாங்க.
என்னது? ஆ, Okay, right. வணக்கம் உறவுகளே, Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி.
ஓ நீங்கள்
அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவபுரம் என்னும் பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம்.
இல்லை இருக்கு.
உங்களுக்கு தெரியும், இந்த சிவபுரம் பகுதியில் வந்து நாங்கள் அதிகமான உதவி திட்டங்களை வந்து செய்திருக்கிறோம். குறிப்பாக வந்து அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள், மதிய உணவு வழங்குதல், அதே நேரம் நிவாரணங்கள் வழங்குதல் என்பதாக பல உதவி திட்டங்களை வந்து இந்த கிராமத்தில் வந்து செய்திருக்கிறோம். காரணம் என்னென்று சொன்னால் கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய மிகவும் வறிய பகுதிகளில் வந்து ஒரு பகுதியாக வந்து இந்த இடமும் அடையாளம் காணப்பட்டிருக்கிற அடிப்படையில் வந்து இங்கே அதிகளவிலான உதவி திட்டங்களை வந்து நாங்கள் எங்களோட Vanni Nanban YouTube தளம் மூலமாக வந்து செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நானும் இந்த விஷயத்தில் வந்து பெருமைப்படுறேன். உண்மையாக வந்து இவ்வாறான உதவி திட்டங்களை வந்து இந்த இடம் மட்டுமில்லை, ஈழத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து வடக்கில் நாங்கள் இந்த உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம், சக்சஸாக செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வெற்றிக்கு முழுமையான காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அல்ல. உண்மையாக வந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய உறவுகள், புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், அவர்களினுடைய நிதி உதவின்ற அடிப்படையில் அடிப்படையில் வந்து நாங்கள் வெற்றிகரமாக வந்து இந்த உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை காலம் நெருங்கி விட்டதால் வந்து மழையும் தொடங்கிட்டு, அப்போ வெயில் மழை வந்து எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. எந்த இடத்துலையும் எந்த நேரத்திலையும் இறங்கி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் உதவிக்கரம் நீட்டினால் இன்னும் தொடர்ச்சியாக எங்களோட உதவிகளை வந்து விரிவுபடுத்தி சக்ஸஸாக செய்ய ரெடியாக இருக்கிறோம்.
ஓ
இப்பயும் மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அட மழை கொஞ்சம் நின்றுட்டு அப்போ அந்த கேப்பில் வந்து நாங்கள் இந்த வீடியோ எடுத்து முடிச்சிடுவோம்ன்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு நிற்கிறோம். ஸோ இன்றைக்கும் ஒரு வறுமையான ஒரு பின்னணியில் இருக்கக்கூடிய, கஷ்டம் மிகுந்த கஷ்டத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப பின்னணியோடு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். அவர்களுக்கான ஒரு சிறிய உதவி திட்டத்தையும் வழங்க வந்திருக்கிறோம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச காலமாக எங்களோட Vanni Nanban YouTube தளம் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது ஆக்டிவ் இல்லாமல் இருந்திருக்கும். என்னுடைய சில தனிப்பட்ட காரணங்களுக்காக வந்து அநேகமான என்னுடைய தொடர் தொடர்ந்தும் தொடர்பில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கும், ஏன் அந்த கொஞ்சம் ஸ்லோவாயிட்டுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் வந்து திருப்பி மீளவும் எங்களுடைய இந்த உதவி திட்டங்களை வந்து சீரான முறையில் அதே நேரம் முற்று முழுதான வேகத்தோட, அதாவது மழையோ வெயிலோ எந்த இதுவும் எங்களுக்கு தடை இல்லை, எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம். ஸோ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நான் நீண்ட நேரம் இழுத்து அடிக்கிறத விரும்பல. So let's go.
ஓகே, தலை வந்து நனைஞ்சு போயிட்டு தான் தடிமன் முறை அப்படின்னு சொன்னால் சரி. ஆ சரி வாங்க அம்மா, எழும்பு வாங்க தம்பி வாங்க. ரைட் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
இதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறேன்.
ஒரு மாதிரி இருக்கிறீங்களா? ஏன் நல்லா இல்லையா?
கால் ரெண்டு வேலை ஆகுது.
கால் ரெண்டு மேலாத ஏன் என்ன நடந்தது காலில்?
விழுந்து விழுந்தாலும் வராது, விழுந்து விழுந்தாலும் வராது. அதை சென்று வாரம் ஊன விட்டாக்கள்
கதைக்க மாட்டினமே என்ன ரெண்டு பேரும்?
சென்று வாரம் கதைக்க மாட்டோம்.
ரெண்டு பேரும் உங்களோட பிள்ளைகள்லாம் என்ன?
சென்று அந்த பிள்ளை இதுவாக்கு இருபத்தொம்பது, ஓ இவக்கு இருபத்தி நாலு.
ஆ எத்தனை வயசு அவைக்கு? யார் மூத்தவர்? இவருக்கு இருபத்தொம்பது வயசு. ஆ அவாக்கு இருபத்தி நாலு வயசு. ரெண்டு பேருமே என்ன கதைக்க மாட்டினோமா?
ஓ ரெண்டு வாரம் கதைக்க மாட்டோம்.
ஆ கதைக்க மாட்டேன்னா அப்போ அவைக்கு என்ன வருத்தம்? அவங்களுக்கு பிரச்சனை பிறவியிலேருந்தே அப்படிதான்.
ஆ புறாவிலே இருந்து அப்படித்தான்.
ஆ அப்போ என்னண்டு இப்போ இவைக்கான இப்போ சாப்பாட்டு செலவுகள் அதுக்கெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
அது ஊன விட்ட காசு இருந்தா அது கொஞ்சம் காசு வந்தது.
ஊனமுற்ற காசா உங்களுக்கு எவ்வளோ வாரது?
ஓ போன முறை பதினேழு வந்தது.
ஒவ்வொரு மாதமும் பதினேழு வாரதா இல்லது?
இல்லை சேர்த்து எடுக்கணும்னா அப்படி தான் வரும்.
ஆ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வாரது தெரியாதா?
சரிங்க. அது
தெரியாது. அப்போ உங்களுக்கு அந்த கியூஆர் காசு ஏதோ கிடைக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க என்ன?
ஓ அது ப அது பதினஞ்சு.
அதை எவ்வளோ? பதினையாயிரம் கிடைக்கிறது.
ஓ
மற்ற நீங்கள் என்ன வேலைக்கு எதுவும் போகிறதா?
நான் வேலைக்கு எங்கே போகிறோம்? பிச்சை தான் நம்ம வாங்கி சாப்பிட்றது.
முதல் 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 நீங்கள் தர்மம் எடுத்து தான் பிள்ளைகளை வளர்த்துன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நீங்களே.
எப்போ முதல் ஓ
எங்கே இந்த பிச்சை எடுக்க அதுகளுக்கெல்லாம் போகிறது?
கோவிலுக்கு சாவச்சேரி பருத்துறை.
ஆ ஆ சாவச்சேரி போய்ட்டு இங்கேருந்து போவீங்க, பஸ்ஸில் போயிட்டு அங்கே எடுத்துகிட்டு வாரது.
ஓ கொடிகாமம்
கொடியா இந்த மூன்று இடத்துக்கு தான் போகிறது. ஆ போய் என்ன அது கோயிலா இல்லை என்னத்துக்கு டவுனுக்கா போகிறது?
டவுனுக்கு.
டவுனுக்கு போகிறது. என்ன இதுகள் தர்மம் எல்லாம் போடுவினம் ஆக்கள் போடுவினம் தருவினம்.
ஓ
ஒரு நாளைக்கு எவ்வளோ தர்மம்?
ஒரு நாளைக்கு பல மாதிரியும் போடுவாங்க. இருபது ரூபா போடுவாங்க, இருபது ரூபா போடுவாங்க, அஞ்சு ரூபா போடுவாங்க, பத்து ரூபா போடுவாங்க,
என்னன்னு? ஆ ஆ
ஐநூறுரூவா தருவாங்க, பல மாதிரியும் தருவாங்க.
அப்படியா? அப்போ தர்மம் எடுத்தா தர்மம் எடுத்து தான் சாப்பிட்றது, பிள்ளைகளை வளர்த்தது எல்லாமே.
ஓ உடுப்பெல்லாம் அது அந்த காசு தான் இருக்குது.
ஆ அப்போ இப்போ இந்த இதுகளுக்கெல்லாம் என்ன செய்கிற நீங்கள்? இந்த தீபாவளி இந்த தைப்பொங்கல் இதுகளுக்கெல்லாம் உடுப்புகள் எல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம்
அது இந்த காசு தான்.
இந்த காசில் தான் எடுக்கிறது. அப்போ இப்போ தர்மம் எடுக்கிறே இல்லை, உங்களுக்கு காலையெல்லாம் போனதோட தர்மம் எடுக்கிறே இல்லை.
இல்லை நான் இப்போ காலையில் எல்லாம் போனோன்னா இப்போ போகிறேன். இல்லை
அப்போ இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு உங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு எல்லாம் என்ன இந்த கியூஆர் காசு அதில் தான் அந்த ரெண்டு லைன் தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறீங்க.
அந்த ஊனமுட்ட காசு.
சரி, அப்போ என்ன எந்த முகம் ஞாபகம் இருக்கா?
ஓ
என்ன ஞாபகம் இருக்கு?
முருகா வந்து சாமான் அன்னைக்கு
அப்போ சாமான் நானா? சரி, ஒருக்கா வந்து சாமான் நான்
ஒருக்கா சாமான் ரெண்டு ரெண்டு இடம் காசு வந்துக்கிறீங்க.
ரெண்டாயிரம் காசு வந்தது என்ன?
ஓ
ம் சரி, அது எல்லாமே வந்து அந்த உதவிகள் முதல் தந்த உதவிகளும் உங்களுக்கு அந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு போய் உழைச்சி கொண்டிருக்கணும் அவையே செய்த உதவி தான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் தந்தேன்.
ஓ
இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் ஒரு உதவிக்காக தான் உங்களுக்கு வந்திருக்கிறேன். சரியா?
உண்மையாகவே இந்த குடும்பம் தொடர்பில் வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு தனி தனியாக வந்து ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு இவை சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் தெரியணும்னு சொல்லி சொன்னால் அந்த காணொலியில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு அம்மாக்கும் இந்த பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நிவாரண உதவியை வந்து நாங்கள் வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். அதை கொடுத்துட்டு மிச்ச விஷயங்களை வந்து பார்ப்போம். சரியா? ஓகே, ரைட். காலோட பார்த்தோங்க. சரி அம்மா, இப்போ உங்களுக்கு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு மாதத்தை விட உங்களுக்கு ஒன்றரை மாதத்துக்கு இது வடிவாக காணும்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் வந்து அரிசி இருக்குது, மா இருக்குது, சீனி இருக்குது, பருப்பு, சோயா மீட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஆங்கர், அவல், மற்றது சோப் ஐட்டங்கள், விம் சோப், லக்ஸ், சிக்னல், மற்ற சவுக்காரம். சரியா? இந்த இவ்வளோ சாமான்களும் வந்து உங்களுக்கு இந்த பொதியில் வந்து உள்ளடக்கி நாங்கள் இதை தந்திருக்கிறோம். இப்போ இந்த உதவியை வந்து யார் செய்ததுன்னு சொல்லி தெரியுமா?
தெரியாது
தெரியாதா? யார் செய்திருக்கணும்னு சொல்லி தெரிய ஆவலாக இருக்கிறீங்களா?
தெரியாது தெரியாது.
தெரியாதா? சரி, சுவிஸ் நாட்டில் இருக்கக்கூடிய சிவனேசன் அண்ணாவும் ஜனனி அக்காவும். சரியா? அவை உங்களுக்கு பிள்ளைகள் மாதிரி, அவை வந்து வயசு குறைஞ்சாக்கள். சரி, அவங்களோட பிள்ளைகள் மாதிரி வயசு தான் அவைக்கு. சரியா? அவை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை வந்து வழங்கியிருக்கணும். அப்போ நீங்கள் அவைக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா? என்ன சொல்ல போகிறீங்க? உங்களுக்கு இந்த உதவியை தந்திருக்கணும் தானே. இப்போ இதை வடிவாக உங்களுக்கு காணுமா? ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு காணுமா?
ஒ ஒன்றரை மாதத்துலேயே காணும்.
ஒன்றரை மாதத்துக்கு காணுமா? திருப்தியா? அப்போ சரி, அப்போ அந்த உதவி செய்தாக்களுக்கு ஏதாவது சொல்லத்தானே வேணும். அப்போ தானே அவைக்கு சந்தோஷமாக இருக்கும்.
சாமான் தந்த பெரிய உதவி,
சாமான் தந்தது பெருமுதவி.
பெருமுதவி. சாமான் தந்தாக்கி பெரு பெருமுதவி. நன்றி நன்றி.
நன்றி. இவ்வளோதான் நன்றி வருமா? சரி, ஓகே. அம்மா என்னென்னு சொன்னால் அவள் நோபலாவே அந்த நிறைய கதைக்க மாட்டா. அதால் வந்து அவள் நன்றியை இப்படித்தான் சொல்ல இயலும் சொல்லியிருக்கிறா. நேசன் அண்ணாவுக்கும் ஜனனி அக்காவுக்கும் மிக்க நன்றி. உங்களுடைய நிதி உதவியில் தான் நாங்கள் இவைக்கு தேவையான இந்த சாமான்களை வந்து வாங்கி வாங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து எனக்காகவே ஆரம்ப கட்டமாக வந்து அறுபதனாயிரம் ரூபா காசை வந்து எனக்கு அனுப்பியிருந்தவை. இப்போ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமைக்கு முதலே வந்து இந்த உதவி திட்டத்தை வந்து எனக்கு அனுப்பிட்டினோம். அந்த காசில் வந்து நாங்கள் இரண்டு குடும்பத்தை வந்து அவையே தெரிவு செய்து தந்திருந்தவே. நாங்கள் ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு வந்து அந்த நிதி உதவியில் வந்து உதவி திட்டத்தை வந்து நிறைவு செய்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன பிள்ளையோட கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற சின்ன ஆள் வந்து அவர் வந்து ஏலாதால் ஒரு பேரலைஸ்ட் ஆனால் அப்போ அவருக்கு வந்து தேவையான பம்பஸ் ஐட்டங்கள் வாங்கி கொடுத்து அதே நேரம் அவைக்கும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு தேவையான நிவாரண சாமான்களை வந்து வாங்கி கொடுத்துருந்த நாங்கள். அந்த அடிப்படையில் வந்து இரண்டாவது குடும்பமாக வந்து உங்களுக்கு அந்த மிச்ச காசில் வந்து நிதி உதவியை வந்து நாங்கள் ஒதுக்கி இப்போ அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தேவையான இந்த சாமான்கள் வந்து வாங்கி தந்திருக்கிறோம். சரியா? இப்போ அந்த அடிப்படையில் வந்து ஜனனி அக்காவுக்கும் அதே நேரம் நேசன் அண்ணாவுக்கும் மிகுந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே வந்து என்னோட முதல் கட்ட உதவியாக தான் இதில் இணைஞ்சிருந்தவே என்னில் வந்து நம்பிக்கை வச்சு இவ்வளோ ஒரு பெரிய ஒரு தொகையை வந்து அனுப்பி அவங்களாகவே என்னுடைய வீடியோக்களை பார்த்து ரெண்டு கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்வோம்னு சொல்லி உங்களையும் இன்னொரு குடும்பத்தையும் தெரிவு செய்து அந்த நிதியுதவியில் வந்து நாங்கள் அதை வெற்றிகரமாக செய்திருக்கிறோம். அண்ணா அக்கா உங்களுக்கும் அந்த நிதியுதவி தந்த நிதியுதவிக்கு உங்களுக்கு இந்த உதவி திட்டம் திருப்தியாக இருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். எனக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் மிக்க நன்றி. சரி, கடைசியாக எதுவும் சொல்லுவோமா வேகி?
தம்பி தங்கச்சி நீண்டெல்லாம் இருங்கோ.
சரி, ஓகே, நன்றி அம்மா. இப்போ உங்களுக்கு இது திருப்தியா?
ஓ
வஜினி, மழை நேரம் தானே உங்களுக்கு இந்த உதவி பெரிய உதவியாக இருக்கும் இல்லையா?
ஓ
இப்போ நீ அந்த கியூஆர் காசு எடுத்து என்ன செய்ய போகிறீங்க? இப்போ நீ எடுத்துட்டீங்களா?
அடுத்தது ஓ
இந்த மாதம் எடுத்தாச்சு. இப்போ என்ன செஞ்ச நீங்கள் அந்த காசுக்கு?
அதெல்லாம் சாப்பிட்டு நிற்கிறோம்.
அதெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறீங்க.
ஓ ஐம்பது அந்த மற்ற காசுல ஐம்பது பேங்கில் கிடக்கு.
சரி, பேங்க்ல இருக்கா?
ஓ ஓ ஊனமுற்ற காசு.
எது அந்த முதியோர் காசு இல்லையா? ஆ, அதை எடு, ஊனமுட்டோர் காசு அதை எடுக்காங்க.
ஓ அது அதுக்கு இல்லை.
அதை ஏதாவது அவசரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவிக்கு தேவைப்படும் தானே, அப்போ அதை வந்து பேங்க்கில் வச்சிருங்க.
ஓ
சரியா, வச்சிருங்க.
ஓ
இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு காணும்னு நினைக்கிறேன். இதை பாவிங்க, இந்த மாதிரி மட்டும் இது காணும் உங்களுக்கு. சரியா, இது முடிய திருப்பி ஏதாவது உதவி கிடைச்சுன்னு சொன்னால் நான் திருப்பி வருவேன். இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட ரெண்டாவது தரமாக இந்த உதவியை வந்து செய்கிறேன். ஏற்கனவே ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தவர். இப்போ அது அது முடிஞ்சு இப்போ ரெண்டாவது கட்டமாக இதை செய்திருக்கிறோம். அதோட வந்து நான் இன்னொரு அண்ணா நேரடியாக வந்த நேரமே இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு காசையும் வந்து கொடுத்துருந்த நாங்கள். அவர் மூலமாக வந்து அந்த அண்ணாவையும் கூட்டிக்கணும் வந்து என்னென்னு சொன்னால் தர்மம் எடுத்து தான் அவள் ஏற்கனவே சொன்னது போல் பிச்சை எடுத்து, சரியா, அந்த வார்த்தை வந்து சொல்ல சில நேரம் கஷ்டமாக இருக்கும், அது வெளியில் சொல்லக்கூடாது. ஆனால் நான் சொல்கிறேன், அதை பிச்சை எடுத்து தான் அந்த பிள்ளைகள் ரெண்டு பேருமே இயலாத பிள்ளைகள், அவர்களை வந்து இந்த கால் நோக கால் தேய தேய இந்த எல்லா இடங்களுக்கும் போய் அதில் வந்து காசுகளை ஒவ்வொருத்தட்டையும் வாங்கி வாங்கி இந்த பிள்ளைகளை இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கிறார். ரெண்டு பேருமே வந்து சுயமாக சிந்திச்சு செயற்பட முடியாத ஒரு ஆட்கள். அப்போ இப்படியான ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த அம்மாவும் வந்து இல்லாத காலத்தில் அந்த பிள்ளைகளை வந்து பராமரிக்கிறது யாருன்ற ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இவர்களுக்கு வந்து ஏதாவது சின்ன உதவிகளை இதுக்கு பின்னதாகவும் இது செய்ய முடியும்னு சொன்னால் கட்டாயம் என்னோட தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அதை செய்திட நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தற்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban. வணக்கம், நன்றி உறவுகளே. சரி, போயிட்டு வரட்டாமா?
ஓ ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா உங்களுக்கு இப்போ? உண்மையாவா?
ஓ
சரி, வச்சு வடிவாக சமைச்சு சாப்பிடுங்க. என்ன நீங்கள் தானே சமைக்கிறது?
ஓ நான் தான்.
பிள்ளைகளை சமைக்கிறது நீங்கள் தான்? நான் தான், நீங்கள் தான் சமைக்கிறது. சரி, சமைச்சு இன்றைக்கு நல்ல வடிவாக சாப்பிடுங்க. அப்புறம் அடுத்த தடவை இன்னொரு உதவி கிடைச்சா திருப்பி வாரம். சரியா?
ஓ
ஓகே, போயிட்டு வாரோம். தம்பி என்ன கேட்க மாட்டேரா? கேட்க மாட்டீங்களா? ஏன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்கன்ட்டு. அவங்க கேட்க மாட்டேன் என்ன?
வாங்க கதைக்கணும்.
தங்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்ட நீங்கள்? சொல்லுங்க, என்ன சாப்பிட்ட நீங்கண்டு சொல்ல மாட்டீங்களா? கதைக்கு விளங்காதா? கதைக்கிறதா விளங்கும் என்ன?
ஆ கதைக்கிறாங்களாங்க.
ஆ சரி, ஓகே அம்மா, சாமான்கள் எடுத்து உள்ளுக்குள்ளே வைங்கோ, நாங்கள் போயிட்டு வரோம் என்ன.
ஓ
சரி, திருப்பி ஏதாவது உதவி கிடைச்சா திருப்பி வரோம் என்ன. போயிட்டு வரோம். பாய் காட்டி விடுங்க எனக்கு.
பாய்.
<laughs> Okay bye.